என்றும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று பரலோகத்திற்கு ஒரே வாசல் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். பரலோகத்தின் ராஜாவாகிய இயேசு இப்பூமியில் தனது ஊழியத்தை தொடங்க தனது கிரீடத்தை துறந்து தமது மகிமையை இழந்து அடிமையின் ரூபம் எடுத்துக்கொண்டார். கிரேக்க மொழியில் கீனோசிஸ் என்று இது கூறப்படும். வேதாகமத்தின் சுவிசேஷங்களானது பரிசுத்த ஆவியானவரால் அருளப்பட்டிருந்தாலும் இயேசுவின் ஆரம்ப கால வாழ்க்கையை குறித்து விரிவான தகவல்களை வெளியிடவில்லை. ஏனெனில் லேவியர்கள் ஊழியத்திற்கு வருவதற்கான அங்கீகரிக்கப்பட்ட வயது முப்பதாகும். இதை எண்ணாகமம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் நாம் பார்க்கலாம். எல்லா நீதியையும் நிறைவேற்ற இயேசு ஞானஸ்தானத்திற்காக தண்ணீரில் அடியெடுத்து வைத்த போது அவர் ஒரு அற்புதம் செய்பவராக அல்லாமல் ஒரு சாதாரண தச்சராக இருந்தாலும் பிதாவாகிய தேவன் இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று வெளிப்படையாக பறைசாற்றினார். விசித்திரமான விதத்தில் தச்சராகிய இயேசு எவ்வித உபகரணத்தை உபயோகப்படுத்தாமல் தம்முடைய நித்திய அன்பினால் அசைக்க முடியாத ராஜ்யத்தை கட்டினார். முதன் முதலில் கானாவூரில் நடந்த கல்யாணத்தில் தமது சீஷர்களுக்கு தான் தேவனுடைய குமாரன் என்ற தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தியதும் அவருடைய சீஷர்கள் அவரை விசுவாசித்தார்கள். அவர் தன்னை ஒவ்வொரு முறையும் பரிசேயர்களிடம் மனுஷகுமாரனாக குறிப்பிடுகையில் அவர்கள் அமைதியாக இருந்தனர். ஆனால் அவர் தேவனின் குமாரன் என்பதை வெளிப்படுத்திய போது அவர்கள் எதிர்த்தனர். அவர் தம்மை தேவனுக்கு அடுத்து இருப்பதாகவோ அல்லது ஒரு நல்ல ஆசிரியராகவோ போதகராகவோ தீர்க்கதரிசியாகவோ கூறாமல் நானே உன்னதர் என்று தைரியமாக அறிவித்தார். ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என்று அவர் சொன்னபோது யாத்ராகமத்தின் மேற்கோளை புரிந்து கொண்ட யூதர்கள் தேவ தூஷணத்திற்காக அவரை கொல்ல விரும்பினர். அவரை பின்தொடர்ந்து அவரை ராஜாவாக்க திரண்ட திரளான கூட்டத்தினரும் ஜீவ அப்பம் நானே என்று அவர் சொன்னபோது அவரை விட்டு விலகினர். கெத்செமனேயில் அவரது ஆழ்ந்த வேதனையின் போது அவருடைய நெருங்கிய சீஷர்களும் கூட அவரை விட்டு ஓடிவிட்டனர். இந்த உலகில் அவருடைய முதல் வருகைக்கு முன்னும் அவருடைய பரமேறுதலுக்கு பின்னும் இது போன்ற ஒரு நிராகரிப்பை எவரும் அனுபவித்ததில்லை.
முகாந்திரமில்லாமல் என்னை பகைக்கிறார்கள் என்று அவர் கூறினாலும் அவர் ஒருபோதும் சோர்ந்து போகாமல் உறுதியாக இருந்தார். உலக மத சந்தையின் மாபெரும் தலைவராவதற்கு அல்ல, தாமே ஒரு வழியாகவும் சத்தியமாகவும் ஜீவனாகவும் இருப்பதை நிலைநாட்டி அதன் மூலம் மற்ற எல்லா தத்துவங்களும் மதங்களும் உண்மையில் நித்தியத்திற்கு அழைத்து செல்லாத பாரம்பரிய பாதைகள் என உறுதிப்படுத்துகிறார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும் படிக்கு அவரே தேவனிடத்திற்கான ஒரே வழியானவர். இறுதியாக நாத்தான்வேலுக்கு யாக்கோபின் ஏணியாக தனது அடையாளத்தை சுட்டிக்காட்டி பரலோகத்தில் உள்ள பிதாவுடன் பூமியில் உள்ள அனைத்து மனுகுலமும் இணைக்கப்படக்கூடிய பூமிக்கும் பரலோகத்துக்கும் இடையிலான ஒரே ஒரு இணைப்பாக அவர் தமது நிலையை வலியுறுத்தினார். இது யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் நாம் காணலாம். எந்த மனிதனும் மதத்தின் மூலம் பரலோக வாயிலை அடைவது சாத்தியமற்றது. ஏனெனில் நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவர் யோவான் பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் அறிவித்ததை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே நானே ஆடுகளுக்கு வாசல் என்று கூறிய தேவனை பற்றி கொண்டு பரலோகத்தை அடைவோமாக. ஆமேன்.